கல்பட்டு கல்லெறிஞ்சான் பாறையின் மேல் லட்சக்கணக்கான கற்குவியலை பாருங்கள். நினைத்தது நடக்க சமண கரடுகள் வெட்டப்பட்ட பாறையின் மேல் மக்கள் கல் எறிந்து தங்களுடைய வழிபாடுகளை, தன்னுடைய வேண்டுதலை கேட்கக்கூடிய அற்புதமான இடம்.
விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டு அடுத்திருக்கக்கூடிய சிறுவாக்கூர் கிராமத்திற்கு நாம் இப்பொழுது வருகை தந்திருக்கிறோம். தொன்மை தமிழ் சமணத்தினுடைய சுவடுகளிலே ஒன்றாக ராஜா ராணி படுக்கை, கல்லெறிஞ்சான் பாறை என்பது போன்ற தூய சமண துறவியர்கள் உறைந்த கல் படுக்கைகள் கொண்ட அதற்கான சுவடுகள் பல மறைந்து விட்டாலும் கூட மேலே மழை நீர் உள்ளே புகாதவாறு மலைக்கு மேல் வெட்டப்பட்டிருக்கிற அந்த பாறைகளுக்கு மேல் வெட்டப்பட்டிருக்கிற கரடுகள் மழைநீர் உள்ளே வராததை தடுப்பதற்காக புருவம் போன்ற அமைப்போடு அங்கே வெட்டப்பட்டிருப்பதை மேலே நாம் காணலாம். உள்ளே தூய சமண துறவியர்கள் சுற்றிலுமாக இந்த பாறையை சுற்றி கல் படுக்கைகள் அமைக்கப்பட்டு அதிலே அவர்கள் உறைந்ததற்கான சான்றுகள் இப்பொழுது அழிவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஒரு மருந்து குழி சமண துறவியர்கள் மருத்துவ தானம் செய்ததற்கான சான்றுகளாக மருந்து குழியும் இங்கே ஒரு அருகத் திருமேனியை உருவாக்குவதற்கான முயற்சியை முன்னெடுத்து அது பின்னாளிலே பலன் இல்லாத சூழலில் எந்த உருவமும் திருவுருவங்கள் உருவாக்கப்படாத ஒரு அருகமலையாக பன்னெடும் காலமாக சமணர்கள் வழிபட்ட தலங்களிலே ஒன்றாக சிறுவாக்கூர் கல்பட்டு கிராமமும் சமணத்தினுடைய தடயங்களை காட்டிக் கொண்டிருக்கிறது. இதே ஊரிலே இன்னொரு படுக்கையிலே, இன்னொரு இயற்கையான பாறையிலே, இதற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பாறையில் அங்கும் 4 படுக்கைகள், பாதங்கள் உள்ளிட்டவை காட்டப்பட்டிருக்கின்றன. மிக அருமையாக மிகச்சிறிய ஒரு இடத்தை தாங்கி அடியிலே தாங்கிக் கொண்டிருக்கிற இடம் மிகச்சிறியதாக, ஆனால் மேலே பறந்துபட்ட ஒரு முட்டை வடிவிலான ஒரு உருண்டாங்கல் பாறை போன்ற அமைப்போடு இருக்கக்கூடிய இந்த சமணப்பள்ளி இங்கே சமண அருக திருமேனியை உருவாக்குவதற்கான ஒரு செவ்வக வடிவிலான கட்டம் இங்கே காட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். வாய்ப்புகளும் நேரமும் கிடைக்கிற பொழுது நீங்களும் ஒருமுறை கல்பட்டு சிறுவாக்கூர் கிராமத்திற்கு சமண தொன்மங்களை காண வருகை தாருங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். இனியவர்களே, விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டு கிராமத்தில் இருந்து கொண்டிருக்கிற இரண்டு வெவ்வேறு இடங்கள், அது ஒரே பள்ளியாக நீண்ட தொடர்ச்சியோடு இங்கிருந்து ஒரு கல்லெறிஞ்சான் பாறை என்று சொல்லப்படுகிற தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கமுடைய பக்தர்கள் கல் எறிந்து அது மேலே நின்று விடுகிற பொழுது, தங்கி விடுகிற பொழுது தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்கிற ஐதீகத்தோடு கல்லெறிஞ்சான் பாறை என்கிற பகுதியில் பல சமண படுக்கைகள் இருந்ததோடு இந்த சிறிய வடிவிலான குன்றின் கீழும் இங்கே படுக்கைகள் காட்டப்பட்டிருக்கின்றன. சமணத்தினுடைய சாமாயிக திரியாவதி என்கிற குறியீடுகள் இங்கே 4-5 இடங்களிலே வெவ்வேறு வடிவிலே காட்டப்பட்டிருப்பதும், சிறிய வடிவிலான 3 அல்லது 4 படுக்கைகள் இங்கே இருப்பதும், இங்கே ஒரு பாதம் போன்ற ஒரு அமைப்பும் உருவாக்கப்பட்டிருப்பதுமான இந்த தரவுகள் எல்லாம் சமணத்தினுடைய தொடர்ச்சி இந்த சிறுவாக்கூர் என்கிற கல்பட்டு அடுத்த அங்கே வனத்து சின்னப்பர் தேவாலயத்தினுடைய பின்புறத்திலே இருந்து கொண்டிருப்பதை வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நீங்களும் ஒருமுறை வாருங்கள், வந்து தரிசியுங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.